புனித லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம். அதிகாரம் 16, இறைவசனங்கள் 1 தொடக்கம் 13 வரை. முன்மதியோடு செயல்பட்ட வீட்டு பொறுப்பாளர். ஜேசு தம் சீடர்களுக்கு கூறியது: செல்வந்தர் ஒருவருக்கு வீட்டு பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார். அவர் தம் தலைவரின் உடைமைகளை பாழாக்கியதாக அவர் மீது பழி சுமத்தப்பட்டது. தலைவர் அவரை கூப்பிட்டு, உம்மை பற்றி நான் கேள்விப்படுவது என்ன? உம் பொறுப்பிலுள்ள கணக்கை ஒப்படையும். நீர் இனி வீட்டு பொறுப்பாளராயிருக்க முடியாது என்று அவரிடம் கூறினார். அந்த வீட்டு பொறுப்பாளர், நான் என்ன செய்வேன்? வீட்டு பொறுப்பிலிருந்து என் தலைவர் என்னை நீக்கிவிடப் போறாரே. மண் வெட்டவோ என்னால் இயலாது. இரந்து உண்ணவும் வெட்கமாய் இருக்கிறது. வீட்டு பொறுப்பிலிருந்து என்னை நீக்கிவிடும் போது பிறர் என்னை தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும் என்று அவர் தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின்பு அவர் தம் தலைவரிடம் கடன்பட்டவர்களை ஒவ்வொருவராக வரவழைத்தார். முதலாவது வந்தவரிடம், நீர் என் தலைவரிடம் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 குடம் எண்ணெய் என்றார். வீட்டு பொறுப்பாளர் அவரிடம், இதோ உன் கணக்கு சீட்டு, உட்கார்ந்து 50 என்று உடனே எழுதும் என்றார். பின்பு அவர் அடுத்தவரிடம், நீ எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர், 100 மூடை கோதுமை என்றார். அவர், இதோ உன் கடன் சீட்டு, 80 என்று எழுதும் என்றார். நேர்மையற்ற அந்த வீட்டு பொறுப்பாளர் முன்மதியோடு செயற்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார். ஏனெனில் ஒளியின் மக்களை விட இவ்வுலகில் மக்கள் தங்கள் தலைமுறையினரிடத்தில் மிக்க முன்மதியுள்ளவர்களாய் நடந்து கொள்கிறார்கள். ஆகையால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள். அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறைவிடங்களில் ஏற்றுக்கொள்வார்கள். மிகச் சிறியவற்றில் நம்பத்தகுந்தவர் பெரியவற்றில் நம்பத்தகுந்தவராயிருப்பார். மிகச் சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராயிருப்பார். நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதில் நீங்கள் தகாதவராய் இருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார்? பிறருக்கு உரியவற்றை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவர்களாய் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார்? எந்த வீட்டு வேலையாளும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே பொதுக்காலத்தினுடைய 25வது வாரத்துக்குள்ளே நாங்கள் கால் வைக்கின்றோம். இன்னும் சிறப்பாக இன்றைய இந்த ஞாயிற்றுக்கிழமையை தேசிய மறைக்கல்வி ஞாயிறாக கொண்டாடப்படுகிறது. சிறப்பான விதத்திலே ஜூபிலி ஆண்டில் நாங்கள் பயணிக்கிறோம். கிறிஸ்து பிறப்பினுடைய ஜூபிலி ஆண்டில் நாங்கள் பயணிக்கின்றோம். இந்த ஜூபிலி ஆண்டிலே எங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற முக்கியமான தலைப்பாக பிரதம மையக்கருத்தாக இருப்பது எதிர்நோக்கின் திருப்பயணிகளாவோம் என்ற அந்த சிந்தனையை எங்களுக்கு தருகின்றது. இந்த எதிர்நோக்கின் திருப்பயணத்துக்கு முக்கியமாக நங்கூரமாக இருப்பது மறைக்கல்வி. அதனால்தான் தூய பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தில் மிக அழகாக சொல்வார், இந்த எதிர்நோக்கே நம் உள்ளத்துக்கு பாதுகாப்பும் நங்கூரமும் போன்றது என்று சொல்லி எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே 6வது அதிகாரம் 19வது வசனத்தில் மிக அழகாக சொல்வார். ஆகவே என்னுடைய வாழ்க்கையில இந்த மறைக்கல்வி என்பது ஒரு நங்கூரம் போன்றது. கிறிஸ்தவ மக்களுடைய விசுவாச பயணத்திலே இந்த மறைக்கல்வி என்பது ஒரு நங்கூரம் போன்றது. என்று சொன்னால் இறை விசுவாசத்திலே நாங்கள் வளர்வதற்கு இறை வார்த்தை எங்களுக்கு முக்கியமாக பங்களிக்கின்றது. இறை விசுவாசத்தை நாங்கள் வளர்வதற்கு இறை வார்த்தையும் அதே போல திருச்சபையினுடைய படிப்பினைகளும் எங்களுடைய வாழ்க்கையிலே அது முக்கிய இடம் பெறுகின்றது. ஆனால் இந்த இறை வார்த்தையில் இருக்கின்ற அந்த மகிழ்ச்சியை நாங்கள் அந்த நற்செய்தி கூறுகின்ற அந்த மகிழ்ச்சியில் பங்கெடுப்பதற்கு எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த மறைக்கல்வி என்பது முக்கியமானது. நாங்கள் மகிழ்ச்சியில் வாழ்வதற்கு எங்களை உருவாக்கி எங்களை பக்குவப்படுத்துவது இந்த மறைக்கல்வியாகும். ஆகவே இந்த மறைக்கல்வி என்பது நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையினுடைய மூதாதையர்கள் இதை அழகாக சொல்வார்கள், பெயர் சொல்லி ஞான உபதேச வகுப்பு என்று சொல்வார்கள்.
ஏன்னு சொன்னால், எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மனிதன் ஞானத்தோடு வாழ்வதற்கு இந்த ஞான உபதேச வகுப்பு மிகவும் முக்கியமானது. இந்த மறைக்கல்வியை எப்போது சொல்கின்றார்கள்? மறை வாழ்வு கல்வி என்று சொல்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மறைக்கல்வி மிகவும் முக்கியமானது. ஒரு மனிதனை அந்த ஆளுமை மிக்க இன்னும் சிறப்பாக நல்ல மனிதனாக உருவாக்குவது இந்த மறைக்கல்வியாகும். கல்வி, உலகத்திலே நாம் பெற்றுக்கொள்கிற கல்வி ஒரு மனிதனை அவன் மனிதனாக உருவாக்குகின்றது. ஆனால் இந்த மறைக்கல்வி என்பதுதான் ஒரு மனிதனை நல்ல மனிதனாக உருவாக்குகின்றது. அதனால்தான் இதை சொல்வார்கள், இரண்டு மனநிலை வைத்து இந்த மறைக்கல்வி சொல்வார்கள். ஒன்று மனிதனுடைய மனித மனநிலை ஒன்று, இரண்டாவது கிறிஸ்துவினுடைய மனநிலை இரண்டாவது சொல்வார்கள். இதிலே இரண்டையும் நாம் பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட ஒன்று போல இருக்கும். ஆனால் இந்த மனித மனநிலையை இந்த உலகத்திலே இருக்கின்ற கல்வி வாழ்வு எங்களுக்கு தருகின்றது. உலகத்திலே இந்த நவீன காலத்தில் இருக்கின்ற உலக சாதனங்களாக இருந்தாலும் சரி, நவீன காலத்தினுடைய கல்வி முறைகளாக இருந்தாலும் சரி, எங்களுடைய வாழ்க்கையிலே அந்த மனித மனநிலையை உருவாக்குகின்றது. ஆனால் கிறிஸ்துவுடைய மனநிலை என்பது அது எங்களுக்குள்ளே உருவாக்குவதற்கு நாங்கள் மறைக்கல்வியை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். மறைக்கல்வியை பெற்றுக்கொள்கின்ற போதுதான் கிறிஸ்துவனுடைய மனநிலையை நாங்கள் எமதாக்கிக் கொள்ள முடியும். கிறிஸ்து காட்டிய விழுமிய வாழ்வை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதை எங்களுடைய வாழ்க்கையிலே முழுமையாக வாழ முடியும். அதாவது சொன்னேன், நற்செய்தி தருகின்ற மகிழ்வை நாங்கள் சுவைக்க இந்த மறைக்கல்வி என்பது எங்களுடைய வாழ்க்கையிலே மிகவும் மிகவும் முக்கியமானது. இன்னும் நாங்கள் பார்க்கும்போது இந்த உலகத்திலே பல்வேறுபட்ட தீமைகள், பல்வேறுபட்ட தீமையின் காரியங்கள் நடப்பதற்கு காரணமாக அமைவது இந்த கிறிஸ்துவினுடைய மனநிலையிலே எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் உருவாக்குவது இல்லை. அதனால்தான் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தீமைகளை காணுகின்றோம். உலகத்தினுடைய தீமைகள் அதிகரித்துக் கொண்டு போவதை காணுகின்றோம். அதே போல விசுவாச வாழ்வும் இன்று அது குறைந்து கொண்டு போகுவதை காணுகின்றோம். ஏனென்று சொன்னால் அடிப்படையிலே இந்த கிறிஸ்துவுடைய விழுமியங்களை, கிறிஸ்துவனுடைய மனநிலையை எங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை இந்த மறைக்கல்விகளுக்கு, ஞான உபதேச வகுப்புகளுக்கு நாங்கள் அனுப்புவது இல்லை. மாறாக உலகத்திலே கல்வியை கொடுக்க வேண்டும், கல்வியினுடைய வாழ்வை நாம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கின்றோம். ஆனால் நல்ல அறிவு கூர்மையுள்ள பிள்ளைகளாக எங்களை உருவாக்கும் இந்த உலகம். ஆனால் இந்த உலகத்திலே நல்ல பிள்ளைகளை அது உருவாக்காது. மாறாக எங்களுடைய இந்த மறைக்கல்வி, மறை வாழ்வு கல்வி, ஞான உபதேச வகுப்புகள் தான் எங்களை நல்ல மனிதர்களாக உருவாக்குகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த பெற்றோரே, அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நாங்கள் பயணிக்கின்ற போது எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த ஞான உபதேச வகுப்பை, மறைக்கல்வியை நாங்கள் கற்றுக்கொள்வோம். அப்போதுதான் நாங்கள் இந்த உலகத்திலே நல்லவர்களாக வாழ முடியும். அதே போல நாங்களும் மற்றவர்களின் வழிகாட்டிகளாகவும் இருக்க முடியும். அதைத்தான் கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்தார். அதைத்தான் அவர் எங்களிடம் எதிர்பார்க்கின்றார். ஆகவே அன்பார்ந்த பெற்றோரே, பிள்ளைகளே, எங்களுடைய பிள்ளைகளை அந்த நிலையிலே கிறிஸ்துவுடைய மனநிலையை தாங்கியவர்களாக உருவாக்குவோம். அப்போது எங்களுக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருந்து நிறைவாக கிடைக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவர்கள் நல்லவை எது, தீயவை எது என்று சொல்லி அவர்கள் அதை அறிந்து கொள்வார்கள். உண்மையின் பாதையை எடுத்து சிறப்பாக எதிர்நோக்கின் திருப்பயணத்திலே அவர்கள் வெற்றி அடைவார்கள். ஆமென்.